Hello friends, welcome to Fourstar studios. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான லட்டு ரெசிபி. அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருள்கள் வச்சு ஹெல்த்தியான இந்த டேஸ்டியான லட்டு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த லட்டு ரெசிப்பியில் நம்ம தண்ணி, பால், அப்புறம் எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல. ரொம்ப ரொம்ப குறைவான பொருள்கள் வச்சு குறைந்த நேரத்தில் ஒரு 5 நிமிஷமே இதை செய்கிறதுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். வாங்க இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் கப்பில் இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை எடுத்த அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு 3 ஏலக்காய், சின்னதாக இருக்கிறதுனால 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க போதும். 3/4 கப் அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்தில் நீங்கள் டக்கு டக்குன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக மைய அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைக்கும் போது அந்த வெல்லம் கொஞ்சம் கசிஞ்சு வரும் நமக்கு. அதே மாதிரி தேங்காயில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். அப்புறம் நீங்கள் வேர்க்கடலையை அரைக்கும் போது அதிலிருந்தும் நமக்கு கொஞ்சம் ஆயில் மாதிரி ரிலீஸ் ஆகும். இதுலேயே இது நல்லா அரைப்பட்டுரும். நீங்கள் அரைக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துடாதீங்க. இப்போது அரைச்சிட்டு வந்த இந்த பொருள்கள் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் நம்ம பைண்ட் பண்ணி நம்ம லட்டுவாக பிடிக்கிறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும்தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த பவுலில் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் அதே சமயம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி, பாதாம் நீங்கள் எந்த வேணாலும் நட்ஸ் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த நெய் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. உங்கள் கையுடைய சூட்டுக்கு அந்த வெல்லம் வந்து கொஞ்சம் இலக்கம் கொடுத்து வரும். தேங்காயிலையும் ஈரத்தன்மை இருக்குது. நம்ம வேர்க்கடலையை அரைச்சிருக்கிறதுனால அதிலிருந்தும் கொஞ்சம் ஆயில் ரிலீஸ் ஆகும். இது எல்லாமே சேர்ந்து நமக்கு இந்த லட்டு வந்து ரொம்ப ஈஸியாகவே பிடிக்க வரும். ஒருவேளை ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு 1 அல்லது 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சுலபமாக பிடிச்சிடலாம் லட்டு. நீங்கள் லட்டு பிடிக்கும் போது சின்ன சின்னதாக இந்த முந்திரி பருப்பை இந்த மாதிரி மேல் பக்கம் தெரிகிற மாதிரி வச்சு பிடிச்சிங்கன்னா அது பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுடைய லட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட. ரொம்ப குறைவான நேரத்திலேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். மொத்தத்துக்கு இதை செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட உங்களுக்கு தேவைப்படாது. இதை நீங்கள் வெளியிலேயே வச்சுருந்து ஒரு நாள் வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 2 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பொருள்கள் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த லட்டு ரெசிபி ரெடி பண்ணியிருக்கிறோம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த லட்டு ரெசிபி உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே டேஸ்டியாக பிடிக்கக்கூடிய இந்த லட்டு ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar Studiosையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.